ரெடி ஆகி நிற்கிறத பார்த்தாலே எங்கே போக போகிற மாதிரி. இதுக்குள்ளே உள்ளதான பில்டிங்ஸ் திங்ஸ் எல்லாத்தையும் கொண்டு அந்த ரூமுக்கு வைக்க போகிறேன். அப்போ நல்லா பாருங்க, அப்படி ஃபஸ்ட் ரூமே இரவுக்கு வெந்தயம் எல்லாம் போட்டு ஒரு பிரட்டல் வைக்கணும்னு சொல்லிட்டு நான் க்ளீன் பண்ணி விட்டேன். ரெண்டு பேனையும் பயன்படுத்தி தான் இதில் வந்து சிக்கன் பொரிக்க போகிறேன். பட்டைத்தூள் அது இதெல்லாம் அதுக்கு இன்னும் சேர்வைகள் எல்லாம் இருக்குது. இப்போ வந்து மாலை நேரம் ஆயிடுச்சுது. ஆகவே டீயும் chocolate. Welcome to Jolly Vlog. நான் உங்கள் சாரு. நேரம் எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் எங்களுடைய வீட்டை தான் நிற்கிறேன். ஸோ பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெடி ஆகி நிற்கிறத பார்த்தாலே எங்கே போக போகிற மாதிரி இருக்கும். பட் ஆனால் வந்து நீண்ட தூர பயணம் இல்லை. பார்த்தீங்கன்னு சொன்னால் பருத்துறை தான் போக போகிறேன். எனக்குமே இன்றைக்கு வந்து எனக்கு என்ன சொல்கிறதுன்னா, நான் சுவாசிட்ட சொல்லியிருந்தேன் இன்றைக்கு நான் சமைக்க மாட்டேன்னு சொல்லிட்டு. ஏன்னாக்க எனக்கு எல்லாருக்குமே சமைச்சு சமைச்சு கொடுத்து எனக்கு சாப்பிட பார்த்தீங்கன்னு சொன்னால் போர் அடிச்சு. நேற்றைய தினமே நீங்கள் பார்த்துருப்பீங்க நான் என்ன சாப்பிட்டேன்னு சொல்லி. அப்போ அதே மாதிரி இன்றைக்கும் சமைக்கிறேன்னா சுவா சொல்லினேன். அதை எப்படி சொல்ல முடியும் பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்கே பாருங்க என்ன வேலை நடக்குதுன்னு சொல்லிட்டு. கராஜ் கொண்டு இன்றைய தினம் வந்து நிலம் போடப்படுது பார்த்தீங்களா. பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைய தினமும் இங்கே வந்து கராஜ் கோட்டில் வந்து நிலம் போடப்படுது. ஆகவே அவர்களுக்கு மதிய சாப்பாடு கொடுக்கணும். சுவா சொல்லியிருந்தா கடையில் வந்து விரும்பி சாப்பிட மாட்டோம், ஏன்னா வேலைன்றதை செய்து கொண்டு நிற்கிறோம். அப்போ கடை சாப்பாடு வேணாம் சார், இன்றைக்கு என்னாச்சும் உங்களுக்கு செய்கிறத செய்து கொடுங்கன்னு சொல்லிட்டேன்னு சொல்லி. அப்போ அப்படியா இருக்கத்தக்க பார்த்தீங்கன்னு சொன்னால் அதில் வேலை செய்கிறதான மேசன் வந்து எங்களோட சப்ஸ்கிரைபராக அவங்க இந்த வீடியோ பார்க்குறது ஷேர்வாக்கா நான் நேற்றைய சாப்பாட்டை மிஸ் பண்ணிட்டேன். அப்போ இன்றைக்கு வந்து நான் கேட்குறேன்னு குறை நினைக்காதவங்கன்னு சொன்னேன். என்னென்ன இப்போ எனக்கும் வந்து இப்படி என்னென்னா எங்களோட கையால் சமைச்சு சாப்பிடணுமென்ற ஆசையாம். அப்போ அதனாடி வந்து ஃப்ரைட் ரைஸ் செய்து தருவீங்களோ, நீங்கள் கடை சாப்பாடு செய்கிறாண்டா இப்போ செய்ய மாட்டீங்களா? அப்போ அதே மாதிரி இது உங்களுக்கு ஈஸி தானேண்டா சரி என்றோமண்டுட்டு. அப்போ அதுக்காமே தான் இன்றைய தினம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர்களுக்கு நான் வந்து chicken fried rice செய்து கொடுக்க போகிறேன். இப்போ வந்து அப்படியே பருத்துறை போயிட்டு, அதாவது ஒரு சில வேலை திட்டம் இருக்குது, பேங்க் போகணும், அதுலேயும் வந்து பேங்கில் ஒரு வேலை இருக்குது. அப்படியே அம்மா டைம் பருத்துறைக்கு போயிட்டு அதுக்கப்புறமா சந்தைக்கு போயிட்டு chicken fried rice போகிறதான பொருட்களும் எல்லாம் வேண்டி கொண்டு வந்துட்டு இன்றைய தினமும் பார்த்தீங்கன்னு சொன்னால் அதுதான் ஒரு காணொளியாக அமையப்போது. இந்நாட்களெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் உண்மைக்குமே இப்போ இங்கால வந்ததுக்கு அமைய எங்களுடைய நடைமுறை வாழ்க்கையை தான் அன்புள்ளங்களோட நாங்கள் பகிர்ந்து கொள்கிறோம். அது தவிர்த்து இனி வேறு நாட்களில் இப்போ 11ஆம் தேதி பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் ஒரு பர்த்டே நிகழ்வு செய்யணும். அதுக்கப்புறமா வந்து 28ஆம் தேதி நினைவு தின நிகழ்வு இந்த மாதிரியெல்லாம் இருக்குது. அதுக்கப்புறமா வந்து நான் இங்கே சொன்னதுன்னா இந்த புது வீட்டுக்கு வந்து பெர்மனெண்ட்டாக ஸ்டே பண்ணிவிட்டு கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணி வெளியிலெல்லாம் போகணும். ஆனாலும் வந்து அது இப்போ கொஞ்ச நாளாக இல்லாமல் இருக்கேன்னு சொன்னால் வந்ததுக்கு அமைய சுவாசம் வந்து இப்போ வேலை திட்டங்கள் எல்லாம் நிறைய ஓர்டர்ஸ், அதாவது க்ரீம் ஓர்டர்ஸ் அந்த மாதிரிலாம் வர்ற நாடி அவர் சொன்னால் செய்யணும். அப்போ எங்கள்கிட்ட சொந்த இடம் பண்ணாடி ஒரு சொந்த கராச்சே போட்டிருக்கோம். அப்போ அப்படியான வேலையெல்லாம் அது செய்கிற நாடி சரி அங்கால வேலையெல்லாம் அதில் வீட்டில் சமைக்கிறதும் எனக்கும் ஒரு பெரிய வேலையாக இருக்குது. இதில் வேலை வீடியோ அப்படின்னு சொன்ன மாதிரி நாள் இப்படியே போய்க்கொண்டே இருக்குது. ஸோ பார்ப்போம், நான் ஆசைப்படுற மாதிரி ரிலாக்ஸ் ஆன டேயும் இருந்தானே வெயிட் பண்ணுவோம். ஸோ இன்றைய தினம் பார்த்தீங்கன்னு சொன்னால் 7ஆம் மாதம் 7ஆம் தேதி யாரெல்லாம் பிறந்த நாள்களை எதிர்கொண்டிருக்கிறீர்களோ அவர்களுக்கு என்னுடைய இனிய பிறந்த தின நல்வாழ்த்துக்கள். எப்பவும் சுகபல ஆரோக்கியத்தோட சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு இன்றைய தினம் காணொலிக்குள்ளே போவோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் ரெடி ஆகிட்டேன். இன்னுமே சுபாஷ் வரையில அவள் வந்து கராச்சியில் வேலை செய்கிறாக்கள போய் கதைச்சு கொண்டார். சரியன்ட்டு அதில் போய் பார்க்க என்ன முக்கியமாக கதைச்சு கொண்டு நிற்கிறேன்னு சொன்னால் ஒரு நல்ல விஷயந்தான் கதைச்சு கொண்டு நிற்கிறார். அது என்னன்னு சொன்னால் பாருங்க, அந்த கெஸ்ட் ரூமே நானும் சுவாசத்தை டெய்லி சொல்கிறது வீட்டின் ஒரு அரைப்பகுதி இது இப்படியா இருக்கக்கூடாது, எதுலன்னா இந்த பொருட்கள் எல்லாத்தையும் அகற்ற வேணும்னு சொல்லிட்டு. அப்போ நேற்று தினம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கூரை போட்டாப்புல தான் அந்த இடத்தோட அமைப்பே நல்ல சூப்பராக நல்ல ஒரு இடமா இருக்குது. சுபாஷ் என்ன சொன்னாங்கன்னு சொன்னால் அங்கால வந்து இன்னும் ஒரு ரூம் மாதிரி அமைச்சிட்டு இதுக்குள்ளே உள்ளதான பில்டிங்ஸ் திங்ஸ் எல்லாத்தையும் கொண்டு அந்த ரூமுக்கு வைக்க போகிறேன். அப்போ நல்ல ஐடியா தானே. ஸோ அப்போ அதனாடி வந்து வெகு விரைவில் இந்த ரூமுக்குள்ளால உள்ள எல்லா பொருட்களும் பார்த்தீங்கன்னு சொன்னால் போயிட்டு அப்புறம் வந்து இன்னும் கெஸ்ட் ரூம் எப்படி இருக்கணுமோ அப்படியா இருக்கும். இப்போ அந்த அது சம்மந்தமாக தான் சுவாசம் வந்து கதைச்சிட்டு நிற்கிறார். ஸோ பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் என்ன சொல்கிறது, கொஞ்சம் வெயிலாக இருக்குது சரியா. இப்போ நேரம் வந்து 10:30, அதனால தான் என் டயர்டாக இருக்குது சரியான வெயிலாக இருக்கும்போது. பண்ணிதான்
பால் பொன்னி பாசுமதி, பால் பொன்னி பாசுமதி இந்த வெப்சைட்டில் இருக்கு.
அழகான சட்டை. க்ரௌட்
இந்த இதில் இருக்க போட்டு வர போகிறேன் ஃபார்மசிக்கு.
ஃபார்மசி போகிறீங்களே, கால்சியம் விட்டமின் சியும் வேணுங்க.
பார்த்தீங்கன்னு சொன்னால் வெளி ரவுண்ட் ஒன்று போயிட்டு வந்தாச்சு. இப்போ என்ன பெம்பலன்னு சொன்னால் எல்லோரும் வந்து சாப்பிட்ற டைமில் நாங்கள் வந்து சமையலை ஸ்டார்ட் பண்ண போகிறோம். என்னென்னு சொன்னால் வெளியிலேருந்து போனது எங்களுடைய அலுவல் முடிச்சுட்டு அப்புறம் வந்து முக்கியமான வீட்டு பொருட்கள் வேண்டி கொண்டு வர எல்லாம் டைம் ஆகிட்டு மொப்பர் வேணது இன்றைய தினம் பார்த்தீங்கன்னு சொன்னால் டொஃபி கிளிப் வேணது, அப்புறம் வந்து இதை கூட்டிகிட்டு குப்பை அள்ளுறதுக்குரியது வேணது. அப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அம்மாவுக்கு எங்கள் வீட்டுக்கு முன்னால் கடையிலே பால் விற்றுட்டு, ஸோ அப்போ அதை வந்து நான் அதையும் வேண்டிட்டேன். அப்புறமா வந்து ரைஸுக்குரியதான மரக்கறி சேர்வை ரெண்டு எல்லாமே வேண்டியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் சரியாக நான் வந்து 30 மினிட்ஸில் 1 கிலோ சிக்கன் ரைஸை வந்து செய்து கொடுக்க போகிறேன். டைம் போதாது. இப்போ நேரம் வந்து 12 மணிக்கு மேலே ஆயிட்டுது. அப்போ உடனடியாக ஒரு சாப்பாடுன்னு சொன்னால் அதைத்தான் இந்த இதெல்லாம் செய்யலாம். ஏன்னு சொன்னால் இப்போ ரைஸ் அண்ட் கறி அப்படின்னு வச்சா தெரியும் தானே உங்களுக்கு. அதாவது வந்து நான் லஞ்ச் சமைக்கும்போது கண்டிப்பாக சம்பல் பொரியல் கறி வகைண்டு அது ஒர்க்கர்ஸு கொடுக்குறேன்னா கொஞ்சம் வடிவாக தான் இன்னும் சமைக்கிறேன் நான். பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ டைம் காணாது. அப்போ இவர்கள் கேட்டதுக்கு அமையவே இப்போ அதைத்தான் நானும் செய்ய போகிறேன். சாதகமாக வந்து இந்த சாப்பாடு தான் இந்த நேரத்தில் செய்யக்கூடிய மாதிரி வந்து அமைஞ்சிருக்குது. பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ வெளியில் போனதுக்கு அமைய எல்லா வேலைகளும் முடிஞ்சுது. ஓகே, ரிஸ்க் எடுத்து கொஞ்சம் அந்த வேலையெல்லாம் முடிஞ்சிட்டுது. இனிமேல் பார்த்தீங்கன்னு சொன்னால் சரியாக 30 மினிட்ஸில் 1 கிலோ chicken fried rice செய்யுது அப்படின்னு சொன்னால் ஒரு பெரிய ஒரு வேலை முடிஞ்சிச்சு. ஓகே, சந்தைக்கு போனால் பார்த்தீங்கன்னு சொன்னால் முருங்கைக்காய் மலிவு முருங்கைக்காய் மலிவு வாங்கணும்னு சொன்னால் கிட்ட போய் கேட்டால் 1/4 கிலோ 150 ரூபா, 1/4 கிலோ 150 ரூபா மலிவே. என்ன சிரண்டி வெள்ளை புட்டு இரவுக்கு வெந்தயம் எல்லாம் போட்டு ஒரு பிரட்டல் பிரட்டுறோம்னு சொல்லிட்டு வேண்டி கொண்டு வந்துட்டேன். அதே வந்து கக்கரிக்காய் சரியான வெயிலாக இருக்குது, நல்ல குளிர்ச்சி. ஸோ அதுவும் எல்லாம் வேண்டியாச்சு. உண்மைக்குமே வந்து விரைவில் இந்த கோயிலரில் வந்து இந்த 7 முட்டையும் நான் அவிக்கணும். அப்புறமா வந்து அதே நேரம் இதுலேயும் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஹாஃப் ஆயில் அந்த சொல்லுவாங்க அரை அரையமாக முட்டை மாஜரின் எல்லாம் போட்டு செய்கிறேன், அதெல்லாம் செய்யணும். ஒன்றுக்கும் டைம் இல்லாமல் இருக்குது மக்களே. சரி, இப்போ வந்து பால் பொன்னி அரிசிலான்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் ரைஸ் செய்ய போகிறோம். அது வந்து அவிஞ்சு கொண்டிருக்கு. அப்படியே இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ பால் வடியால் நான் கரைச்சி கொண்டிருக்கேன். என்னமோ தெரியல, அதாவது பனங்காய் சீசன் ஸ்டார்ட் ஆகிட்டானே. வெளியிலேயும் போயிட்டு வந்து நாங்கள் லிலியானுக்குரிய மருந்து வேண்டி கொண்டு வந்த ஒரு சுவாச இப்போ அதனாலே அவருக்கு ஒரு அலுவலாக போயிட்டு திரும்ப என்ன விட்டுட்டு வந்து அதான் பார்க்க வேணும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் சிக்கன் ரைஸ்க்கு வந்து எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். பீஸா வெட்டி மஞ்சளும் உப்பு தூள்லாம் போட்டு பொரிக்கிறதுக்கு பதமாக எடுத்து வச்சுருக்கிறேன். கேரட்டும் எடுத்து வச்சுருக்கிறேன், லீக்ஸ் எடுத்து வச்சுருக்கிறேன், 3 முட்டை. மற்றது வந்து இருக்கிறான சிக்கனில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு குழம்பு, அதாவது வந்து அதுவும் வந்து தூளுப்பெல்லாம் போட்டு பிரட்டி வச்சுருக்கிறேன். இப்போ வந்து இதில் இருக்கிறது குழம்பு கறிக்கு தேவையான பொருட்கள்: தக்காளி பழம், வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, தேசிக்கான்னு சொல்லிட்டு இருக்குது. அதனால் உள்ளியும் வந்து தோலோடைய எடுத்து வச்சுருக்கிறேன். எதுக்கான்னு சொன்னால் அப்படியே பொரிக்கிறதுக்காக. ஓகே, இதில் கட்டத்தூள் அது இதெல்லாம் அதுக்குரிய இன்னும் சேர்வைகள் எல்லாம் இருக்குது. நானுமே காட்டையில் இதுன்னு சொன்ன மக்களே பதட்டமாக இருக்குது. எதற்காக எனக்கு இந்த பதட்டம்னு சொன்னால், இப்போ நாங்கள் வெளியில் போயிட்டு எங்களோட பர்சனல் அலுவலாம் முடிச்சுட்டு வந்து ஒரு 1 ஹவர் அதை லேட் பண்ணி நாங்கள் சாப்பிட்லாம் வந்து அது எங்களுடைய சுய தேவைக்காக. ஆனால் ஒர்க்கர்ஸ் வந்து வேலை செய்கிறதுக்காண்டி டைமுக்கு சாப்பாடு கொடுக்கணும். சரியாக நான் சாப்பாடு நேரம் 1:30க்கு கொடுக்கணும்னு இருக்கேன். இருந்தாலும் இதை செய்திடலாம், எல்லாமே பதப்படுத்தி வச்சுருக்கேன். அதை பொரிச்சு எடுத்துட்டு சொன்னால் அப்புறம் ரைஸும் ரெடியாக இருக்கும். இதை நார்மலாக வதக்கிட்டு செய்கிறதா இப்போ எப்படி பட்டுன்னு செய்ய போகிறேன்னு பாருங்க. பார்த்தீங்கன்னு சொன்னால் மக்களே, இப்போ ரெண்டு பேனையும் பயன்படுத்தி தான் இதில் வந்து சிக்கன் பொரிக்க போகிறேன். அடுத்ததாக வந்து இதில் வந்து முட்டை வறுக்க போகிறேன். பார்த்தீங்களா, அவசரத்துக்கு எல்லாமே கை கொடுக்குது. சட்போட் போட்டாச்சு, ஒன் பண்ணியாச்சு. அடுத்த கட்டம் தேங்காய் எண்ணெய் ஊற்றுவோம். இதுக்கு வந்து ஊற்ற தேவையில்லை, கொஞ்சம் விட்டால் சரின்னு சொன்னால் வறுக்க போகிற முட்டை பொரிக்கிற நாடி இதுக்கு கொஞ்சம் ஆழமான எண்ணெய், இதுக்கு அப்படியே கொஞ்சம் விட்டால் காணும். இதுக்கு என்ன செய்வோம், இப்படியே போட்டுருவோம். சரி, இவரும் வந்து தண்டை பாட்டில் சூடாயிடுவார். அதே நேரம் வந்து எண்ணெயும் இது நல்லா கொதிக்கட்டும். அதுக்குள்ளே இப்போ நாங்கள் முட்டையை அடித்து ஒரு பவுலுக்கு ஊற்றுவோம். அப்படின்னு சொன்னால் 3 முட்டை எடுத்து வச்சு அதில் உள்ள எண்ணெயும் வடிவாக சூடாயிட்டுது. அப்படியே வந்து நல்லா அதை நாங்கள் போடுவோம். தண்டை பாட்டில் கொஞ்சம் அடுத்த கட்டம் வந்து சிக்கன் பீஸை போடுவோம் ஆழமான எண்ணெய்க்குள்ளே. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் முட்டை வந்து ரெடி ஆகிட்டு. இதை வந்து சின்ன சின்னதாக நாங்கள் என்ன சொல்கிற கொத்தோணும். ஓகே, அது இருக்கட்டும். அதுக்கப்புறமா வந்து இந்த பார்த்தீங்கன்னு சொன்னால் ப்ரெஷர் குக்கர்லாம் இப்போ நான் வந்து சிக்கன் கறி வைக்க போகிறேன். ரைஸுக்கு வந்து உள்ளி நல்ல டேஸ்ட்டை கொடுக்குறது உள்ளி தான். அதை நல்லா பொரிச்சு அதுக்கு தான் வந்து கோதோட போடுற பார்த்தீங்களா, பார்வைக்கு நல்ல வடிவாக இருக்குது. சிக்கன் பொரிச்ச எண்ணெய்க்கு அப்படியே உள்ளியையும் பொரித்து எடுத்துட்டேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் சிக்கன் குழம்பு கொதிச்சு கொண்டிருக்கு. இப்போ நான் வந்து பீஸை வதக்க போகிறேன்.
சொன்னால் நல்ல தாட்சியும் வந்து என்னட்டே அமைஞ்சிட்டுது. என்னென்னு சொன்னால் அன்றைக்கி சுவின் சாக்கள் வந்து நிற்க புட்டு கொத்துக்கும் இந்த தாட்சி தான் நல்லா பயன்பட்டுருக்குது. அதே மாதிரி இப்போ ரைஸுக்குரிய கலவையும் எல்லாமே இதுக்கு போட்டுட்டு ரைஸ் எல்லாமே 1 கிலோ ரைஸ் தான் இப்போ எல்லாத்துக்குமே இது வந்து நல்லா கணக்காக இருக்குது. இப்போ வந்து நாங்கள் வந்து உள்ளி பொரிச்சு அந்த எண்ணெய் இருக்குது, கொஞ்சம் எண்ணெயும் விட்டு தான் மீதியாக வதக்க போகிறோம். நீங்கள் சொன்னால் எல்லா சேர்வையுமே இப்போ உண்டா எடுத்துட்டேன். இதுக்கு வந்து நாங்கள் வதக்கிக்க தூளுப்பும் போட்டு அப்புறம் வந்து மிளகுத்தூள், கட்டைத்தூள் எல்லாம் சேர்வையும் இப்போ தான் போட போகிறோம். முட்டை பச்சையில் மஞ்சள் நல்ல வடிவாக தான் இருக்குது மக்களே, பார்த்தீங்களா? அடுத்தது வந்து கேரட் துருவல். 1 கிலோ சிக்கனுன்னாலும் பார்த்தீங்கன்னு சொன்னால் அதை பொரித்து விட அப்படியே கொஞ்சமாக வந்துட்டுது. இந்த கலவைக்கு அப்படி நான் சிக்கன் போட போகிறேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் பொரித்து வச்சிருக்கான சிக்கன். ஓகே, அடுத்தது வந்து பொரித்து வச்சிருக்கான உள்ளி பாருங்க. இதம்மைக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, நல்ல கல கலண்டு பொரிஞ்சிட்டு. இந்த சேர்வைக்கு இப்போ நான் என்ன செய்யப்போறேன்னா உப்பு பார்த்தீங்கன்னு சொன்னால் போதான் வந்தாலும் உப்பையும் போட்டுட்டு உப்பு, அப்புறமா வந்து கட்டைத்தூள் எல்லாமே பெரிய ஆக்கள் தானே, உரைப்பு கொஞ்சம் முன்னுக்குன்னா நல்லா இருக்கும். எல்லாம் போட்டு நாங்கள் அப்படியே பிரட்டப்போம். அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் மிளகுத்தூள் பாருங்க, மிளகுத்தூள் போட்டாச்சு. சரி, பார்த்தீங்கன்னு சொன்னால் சிக்கன் ரைஸ்க்கு இப்போ ரைஸு நல்லா சூப்பராக ரெடி ஆகிட்டு அப்படியே கலவையை பாருங்க. நல்ல ஒரு உரைப்பு கலவை தான் இன்றைக்கு தயார் செய்திருக்கேன்னு சொன்னால் எல்லாருமே பெரிய ஆட்கள் தானே இப்போ வந்து சாப்பிடுவேன். இப்போ வந்து நான் ஓகே நல்ல பதமாக வந்து சிக்கன் ரைஸ்க்கு ஏற்று ஓகே.
பார்த்தீங்களா, நல்ல ஒரு சூப்பரான இன்றைய தினம் வந்து இந்த ஒர்க்கர்ஸ்க்காக செய்ததான சிக்கன் ரைஸ். அப்போ வந்து நல்ல ஒரு உரைப்பான ஒரு சிக்கன் ரைஸ். அங்கால வந்து பாருங்கள், குழம்பும் ரெடி ஆகிட்டுது. இதோட வந்து இன்னும் என்னென்னலாம் நாங்கள் சாப்பிட போகிறோம்ன்றதை பார்ப்போம். பார்த்தீங்கன்னு சொன்னால் உண்மைக்குமே சரியாக 30 மினிட்ஸில் வந்து 1 கிலோ சிக்கன் ரைஸ் வந்து நான் செய்து முடிச்சிட்டேன். அதாவது வந்து உங்களுக்கும் செய்முறை, அதாவது நான் ஃபுல்லாக காட்டாட்டாலும் ஒரு சில செய்முறையும் காட்டிங்கன்னு சொன்னால் எங்களோட பிளாக்கால வந்து வழமையாக சிக்கன் ரைஸ் வந்து நான் எத்தனையோ வாட்டி செய்துருக்கிறேன். நான் 14 போட்டிருக்கேன். அப்போ அதனாடி வந்து முழுமையாக இல்லாட்டாலும் ஒரு சில செய்முறைகளையும் போட்டிருக்கேன். உண்மைக்குமே வந்து இதில் சாப்பிட போகிற எல்லாருமே பெரிய ஆட்கள் நாடி நான் கட்டத்தூள், அதாவது இந்த சேர்வைக்குள்ளே வந்து இந்த கட்டத்தூள் மிளகுத்தூள் எல்லாம் கொஞ்சம் கூடவா சேர்த்து நான் வளமையிலும் விட ஆனால் நல்லா இருக்கும். எல்லாமே ஆம்பளை இல்லாமல் சாப்பிட்றதாண்டு உள்ளியெல்லாம் பொரிச்சு போட்டதான வாசனை அப்படி இருக்குது. இப்போ பாருங்கள் வந்து இன்றைய தினம் வந்து இந்த சிக்கன் ரைஸோட சப்போர்ட்டாக நான் என்ன எல்லாம் வந்து ஒர்க்கர்ஸ்க்கெல்லாம் செஞ்சு வச்சுக்கிறேன்னு சொல்லிட்டு பாருங்கள். 1 கிலோ சிக்கன் ரைஸ் பாருங்கள், 1 கிலோ chicken fried rice அப்படியே வந்து முழுக்க முழுக்க இந்த தாச்சட்டிக்கே உள்ளடக்கக்கூடிய மாதிரி இந்த எல்லா சேர்வைகளோடையும் சூப்பரான முறையில் செய்துட்டேன். அதுக்கப்புறமா வந்து சிக்கன் குழம்பு பாருங்கள். அதாவது வந்து ரெஸ்டாரண்ட்ஸ்லேயும் சிக்கன் ரைஸ்னால சிக்கன் குழம்பு தான் தருவாங்க. ஊற்றி சாப்பிட நல்லா இருக்குது. ஸோ நான் சந்தைக்கும் போயிட்டு வந்து கக்கரிக்காய் வேண்டிட்டு வந்திருந்தானா 14 பார்த்தீங்கன்னு சொன்னால் கக்கரிக்காய் வேண்டி சிக்கன் அப்படியே வந்து வெங்காயமும் கட் பண்ணி வச்சுக்கேன். ஓகே, பார்த்தீங்களா, உண்மைக்குமே வந்து இன்றைய தினமும் வந்து இந்த சாப்பாட்டெல்லாம் பார்க்க அச்சு அசல் அப்படியே ரெஸ்டாரண்ட்ஸ் ஃபுட் மாதிரியே இருக்குது. ஸோ எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு. அண்ட் வந்து அதில் ரொம்ப ஹாப்பி. அதாவது நான் சொன்னதுக்கு அமைய வந்து சூப்பராக அந்த நேரத்தின்படி செய்துட்டேன். நான் சாப்பாடு செய்துட்டேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் வெக்கேஷன் சாப்பிட வேற இல்லை, ஒரு சில வேலைகள் முடிஞ்சோன்னு இருக்குன்னு சொன்னாடி. நான் என்ன சாப்பாடு செய்தாலுமே அதுலேயும் வந்து ஏஞ்சி உடைய ஃபேவரேட் சாப்பாடு உடனடியாக வந்துடுவீங்களா கால் பண்ண? ஏஞ்சலுக்கு மட்டும்தானா? பாய். பார்த்தீங்களா மக்களே, சட்டி காலி. 1 கிலோ சிக்கன் ரைஸும் எப்படி முடிஞ்சதே தெரியாது. இன்றைக்கு வந்து நான் எல்லாருக்குமே சாப்பாடு கொடுத்து விட்டு அப்புறம் வந்து இப்போ ஏஞ்சிமாக்கும் வசந்தும் வேண்டி கொண்டு போனது அதையும் பார்த்துருப்பீங்க. சரியாக வந்து அளவாக வந்திருக்கு. நான் குட்டிக்கு வந்து எடுத்து வச்சுட்டேன். அப்புறம் வந்து நானும் வடிவாக சாப்பிடுவோம். இப்போ தான் எனக்குமே பசி ஸ்டார்ட் ஆகிருக்கு. ஓகே, வேறு லெவலாக இருக்குது சிக்கன் குழம்பு. வந்து மேசனெல்லாம் ரொம்ப சிக்கன் குழம்பே வந்து ஊற்றி ஊற்றி சாப்பிட்டவ நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு சாப்பாடு கேட்ட விருப்பப்படி. ஆனால் பார்த்தீங்கன்னு சொன்னால் வீடியோக்கு வரையில சரியான பசி. அப்போ வேலை செய்துட்டு வந்து அப்படியே தெரியாது மேசன் கால் அப்படின்னு எல்லாம் கொஞ்சம் நாங்கள் நீட்டு இல்லாமல் நிற்கணுமோ. அப்போ அதனாலேன்னு சொல்லிட்டு எல்லாமே மரத்துக்குலேருந்து வடிவாக சாப்பிட்டவ. உண்மைக்குமே வீடியோ தான் வேலை. சாப்பாடு அப்படி இருக்குது, அளவாக வந்திருக்கு உண்மைக்குமே. இப்போ வந்து வெங்காயம் சேர்வைக்கு வந்து நாங்கள் கட்டத்தூள் கூட போடணும், நல்லா இருக்கும். அந்த ரெண்டு குட்டியும் சாப்பிடுங்க வைப்பு பரவாயில்ல. குழம்போட சும்மா குழைச்சி குழைச்சி சாப்பிட அப்படி இருக்குது. இப்போ தான் எனக்கும் பார்த்தீங்கன்னா சரியான பசி. நீ வெளியில் போனாலும் ஒரு இடத்துல கூட நிற்கலை. அதே நேரம் வந்து வரைக்கும் ஒன்றும் வேண்டி கொண்டு வரல. சோடா ஒன்று எடுத்தது, அதை தான் குடிச்சதேன் பார்த்தீங்களா. அப்போ அதை குடிச்சிட்டு தான் சமைச்சதை. 14 சரியான பசி. பார்த்தீங்களா, நல்ல பதமாக வந்திருக்கு ரைஸ். பால் பண்ணி அரிசிலையும் ரைஸ் அந்த மாதிரி செய்யலாம். பார்த்தீங்களா நீங்கள் எப்படி நல்ல பதமாக வந்திருக்கும். வந்து நல்ல டேஸ்டியான ரைஸ் உண்மைக்குமே பால் பண்ணி ரைஸ். பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் வளமையாக சாப்பிட்றேன். உண்மைக்குமே இன்றைக்கு கொஞ்சம் கூட தான் சாப்பிட்றேன்னு சொன்னால் நேற்றைய தினமும் பார்த்தீங்கன்னா நான் சோறு சாப்பிடல. அப்போ அதுவும் ஒரு மிஸ்ஸிங்காக இருந்தது. சொல்லப்போனால் சோத்து கலையிலேருந்து ரெண்டுக்கும் வந்து பசி ஒரு பக்கம், அது வந்து உண்மையாக என்ன சொல்கிறது, என்ன ஒரு டேஸ்டியாக இருக்குது.
என்ன சொல்கிறது, நீண்ட நாட்களுக்கு அப்புறமா வந்து ஆக்களுக்கும் வந்து நல்ல ஒரு ரைஸ் ஒன்று செய்து கொடுத்து தான். இனிமேல் ரைஸ்ன்றது கடையிலே வேண்ட மாட்டோம் போல. ரைஸ் நினைச்சாலே நான் தான் செய்து கொடுப்போம். நான் செய்ததை நானே சொல்லக்கூடாது, சத்தியமாக அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குது. அது எனக்கு நல்ல திருப்தி. நீங்களே பார்த்துருப்பீங்க, இப்போ கிச்சனுக்கு வந்து நான் சட்டி எப்படி எம்டியாக இருக்குன்னு காட்டினா அவ்வளோத்துக்கு வந்து எல்லோரும் வடிவாக ரெண்டு தரம் போட்டு போட்டு சாப்பிட்டாரு. குழம்பு நல்ல டேஸ்ட்டாக கொடுக்குது இன்றைக்கு. அது நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும் உண்மைக்குமே. அது வந்து ஃப்ரைட் ரைஸ் வந்துட்டு பாஸ்மதி ரைஸில் தான் செய்வோம்ன்ற அவசியமே இல்லை. நாங்கள் ஃபஸ்ட்டு நான் வந்து முதல் தொடக்கத்தில் வந்து அப்படியே தான் நினைச்சது. அதை வந்து பிரியாணி ஃப்ரைட் ரைஸ்ன்னு சொன்னால் பாஸ்மதி ரைஸ்லாம் செய்வோம்ண்டு. ஆனால் அப்படியே இல்லை பாருங்க. இது வந்து பால் பொன்னி அரிசி. அப்போ இதிலே வந்து என்ன சூப்பராக வந்திருக்கு. மற்ற எல்லா சேர்வையோடையும் போட்டு சாப்பிடக்க டேஸ்ட்டும் வந்து அப்படி இருக்குதுண்ணே. கடைசி சாப்பாட்டுக்கு அப்படியே குழம்பு ஊற்றினா குழம்பு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ அதுதான் சொல்கிற, வயிறு முட்டை முட்டை சாப்பிட்றேன். chicken fried rice இந்த சட்டி எப்படி காலியோ இந்த தினம் என்னுடைய பிளேட்டும் காலி. வழமையாக வந்து நான் சிக்கன் அந்த ஃப்ரைட் ரைஸுக்கு வந்து பெருசாக குழம்பு எடுக்கிறதில்ல. நான் வந்து ரைஸோடு அப்படியே வெங்காயம் அடித்து சாப்பிடுவேன். இன்றைக்கி என்னமோ தெரியலை, குழம்பு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குது. அப்போ வடிவாக என்ஜாய் பண்ணி சாப்பிட்றேன்.
கூல் வாட்டர் ஃபேண்டாவில். ஓகே மக்களே, நான் நிறைய கதைக்க மாட்டேன். ஏன்னா அவ்வளோத்துக்கு உண்மையாகவே வயிறு ஃபுல்லாகிட்டுது. ஓகே, அப்போ இந்த இது நான் வந்து பேக்கர்ஸ் கேட்டது கம்மியாக நல்ல ஒரு சூப்பரான chicken fried rice செய்து கொடுத்து அது நான் உண்மைக்குமே அவங்க சாப்பிட்றதையும் வந்து நேரவே பார்த்தேன். ஸோ என்ன சொல்ல, வடிவாக எல்லாருமே என்ஜாய் பண்ணி சாப்பிட்டாங்க. நானும் வடிவாக இன்றைக்கு ரசித்து ருசித்து ருசித்து சாப்பிட்ருக்கேன். எனக்கு நைட்டுக்கே சாப்பாடு தேவையில்லை போலக்கு, ஏதாச்சும் ஒரு சோடா சாப்பிடுற மாதிரி இருக்குது. நைட்டுக்கும் சேர்த்து சாப்பிட்ற ஒரு ஃபீலாக இருக்குது. அவ்வளோத்துக்கு நான் அந்த விரும்பி சாப்பிட்டதுக்குரிய காரணம் சிக்கன் குழம்பு. இந்த குழம்பு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குது. ஒரு சில நேரத்தில் நான் செய்தது எனக்கு ஒரு ஆச்சரியப்படுத்துகிற ஒரு தருணங்களாமே இருக்கும். அதே மாதிரி தான் இன்றைக்கு உண்மைக்குமே என்ன சொல்கிறது, அதாவது நான் கூட இந்த ஒர்க்கர்ஸ்லேருந்து எல்லோரும் சாப்பிட்றத நீங்கள் வீடியோ எடுத்திருந்தால் அப்போ நான் சொல்கிறது உண்மையிலே நீங்கள் உண்மைக்குமே நம்பியிருக்கலாம். ஆனால் அவங்க வேலை செஞ்சதோட வந்து அப்படியே சாப்பிட்ற நாடே நான் விரும்பலை. ஸோ நாமும் அதை கட்டாயப்பட்டலை, வடிவாக நான் சாப்பிட்டேன். வழமைக்கு மாறாக நேற்று எப்படி வந்து நான் ரைஸை மிஸ் பண்ணினோம் அதுக்கு சேர்த்து சாப்பிட்டேன். ஸோ அப்போ இன்றைக்கும் வந்து அவங்களோட விருப்பத்தை நிறைவேற்றி, அதாவது வந்து சரியாக அரை மணி நேரத்தில் செய்து முடிச்சுட்டேன். நாங்கள் தான் இருக்க விஷயம் வந்து படபடன்னு எல்லாமே செய்து முடிச்சு சரியாக வந்து நான் 1:30க்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாமே செய்து முடிச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து அவங்க தான் ஒரு 5-10 நிமிஷம் வந்து லேட் பண்ணி சாப்பிட்டவ. ஸோ சந்தோஷம். இதோட வந்து இந்த வீடியோ நான் முடிச்சு கொள்ள போகிறேன். இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அதுவரை உங்களிடம் இந்த விடைபெறும் நான் உங்கள் சார். பாய். இப்போ வந்து மாலை நேரம் ஆயிட்டுது. ஆகவே டீயும் சாக்லேட் பிஸ்கெட்டும் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒர்க்கர்ஸ்க்கு போகுது. ஸோ இப்போ கொண்டு போய் நான் கொடுக்க போகிறேன் டீயும் சாக்லேட் பிஸ்கெட்.